வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 92. இருவரும் யாருடைய காதல் ஆழமானது என்பதை முத்தத்தின் மூலம் போட்டி போட்டுக்கொண்டு ஒருவருக்கொருவர் தங்களது காதலை இதழ் யுத்தத்தில் உணர்த்தி கொண்டிருந்தனர். தீரனது கைகள் தியாவின் உடைக்குள் நுழையவும் தியாவின் பெண்மையோ மெல்ல மலர ஆரம்பித்தது. இருவரின் உணர்வுகளும் கரையை உடைத்து கொள்ள தீரன் அவளை தூக்கி வந்து மெத்தையில் கிடத்தினான். தியா கண்களை மூடியிருக்கவும், ஏ பூனைக்குட்டி என்னை பாரு, கண்ணை மூடக்கூடாது என்று தீரன் சொல்லவும் தியா மெல்ல கண் விழிக்க, நான் அன்னைக்கே சொன்னேன்ல நெக்ஸ்ட் டைம் உனக்கு பிடிச்ச மாதிரின்னு என்று தீரன் சொல்லவும் தியாவின் கன்னங்கள் சிவந்து போக அவனை பார்க்க முடியாமல் திரும்பிக் கொண்டாள் தியா. அவளை தன்னை பார்க்கும்படி செய்த தீரன் அவளது ஆடைகளை களைந்தான். தீரன் அவளது தேகத்தை கண்களாலும் கைகளாலும் தீண்டிட தியாவின் கண்களோ போதையில் மயங்கியது போல் மயங்கி கிடந்தாள். தியா உணர்ச்சி பெருக்கில் தீரா என்று ஹஸ்கி வாய்ஸில் அழைக்கவும், சொல்லு புனக்குட்டி என்று தீரன் அவளது அங்கங்களை அளவெடுத்து கொண்டிருந்தான். தியா மீண்டும் தீரா என்று அழைக்க அவளது போதை கொண்ட கண்களை பார்த்த தீரன், சொல்லுடி என்ன பண்ணணும் என்று தீரன் கேட்கவும், என்ன வேணாலும் என்று தியா சொல்லவும் தீரன் அவளது காதோரம் முத்தமிட்டவன், என்ன வேணாலும்னா என்று கேட்க, என்ன வேணாலும் பண்ணுடா என்ற தியா அவனை இன்னும் இறுக்கமாக கட்டிக்கொள்ள அவளது உடல் உஷ்ணம் தீரனின் உடலிலும் பரவியது. தீரன் அவளது இதழை அழுத்தமாக முத்தமிட்டு கடிக்க தியா ஆ என்றாள். வலிக்குதாடி என்று தீரன் கேட்கவும், இல்லடா என்று தியா சொல்ல, அப்ப ஸ்டார்ட் பண்ணலாமா என்று தீரன் ஹஸ்கி வாய்ஸில் கேட்கவும் தியா ம் என்றாள். தீரன் அவளது நெற்றியிலிருந்து முத்தமிட ஆரம்பிக்க தீரா என்று அழைத்தாள். சொல்லு பூனைக்குட்டி என்று தீரன் கேட்கவும், என்னன்னு கேட்காத, நான் உன்னை கூப்பிட்டுட்டே தான் இருப்பேன் என்று தியா சொல்லவும் சரி என்றவன் அவளது கண்கள் கன்னம் என்று முத்தமிட்டு கொண்டே வர ஒவ்வொரு முத்தத்திற்கும் தீரா தீரா என்று தியா சொல்லிக்கொண்டே இருக்கவும் அவளது குரலில் இருக்கும் ஏக்கம் தீரனின் உணர்ச்சிகளை மேலும் தூண்டியது. பெண்ணுடல் மொத்தமும் தன் இதழ் ரேகையை பதித்த தீரன் அவளது பெண்மையை அள்ளி பருக ஆரம்பித்தான். அதன் சுகம் தாழாமல் பெண்ணவள் கூச்சலிட அந்த கூச்சல் அவனை இன்னும் பித்தனாக்கி போதை தலைக்கேறச் செய்யவும் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறினான் தீரன். காமமும் காதலும் போட்டி போட காமத்தின் கதவுகள் திறந்து கொண்டன. தியா தீரனை தனக்குள் புதைத்து கொள்ள தீரனும் பெண்ணவளை ஆழிப்பேரலையாய் வாரி சுருட்டி கொண்டான். ஒருவருக்குள் ஒருவர் கரைந்து தங்களது தாம்பத்தியத்தின் இன்பத்தை அணு அணுவாக ரசித்து ருசித்து கொண்டிருந்தனர். ஒவ்வொரு நொடியும் தங்கள் துணையின் இன்பத்தை அள்ளி பருகி ஆனந்த வெள்ளத்தில் தத்தளித்தனர். முதல் கூடல் முடிந்து இடைவெளி கொடுத்த தீரன் அவளை ஆதரவாக அணைத்து கொள்ளவும் தியாவிற்கு அந்த வலியும் சுகமாகத்தான் இருந்தது. தன்னவளின் வலியை புரிந்து கொண்ட தீரன் அடுத்தடுத்த கூடலிலும் தியாவின் விருப்பம் போல் நடக்க இன்னும் தீரன் தனது முரட்டு ஆண்மையிலும் மென்மையாக நடந்து கொண்டான். அன்றைய இரவு ஒரு இனிமையான இரவாக இருந்தது இருவருக்கும்.
காலையில் கண்விழித்த தீரன் அசந்து தூங்கிக் கொண்டிருக்கும் தியாவை பார்த்து புன்னகைத்தான். மெல்ல அணைத்த தீரன் அவள் நெற்றியில் முத்தமிட்டு, என் பூனைக்குட்டி எவ்வளவு கியூட்டா தூங்குறா என்று சொன்னவன் அவளை சற்று நேரம் ரசித்துவிட்டு அங்கிருந்து மெல்ல எழுந்த தீரன் வழக்கம் போல் ஜிம்மிற்கு சென்று ஒர்க் அவுட் செய்ய ஆரம்பித்தான். அப்பொழுது தீரனை தேடி சரவணன் வர தீரன் சரவணனை உள்ளே வருமாறு கண்ணை காட்டியதும் தீரனது அருகில் சென்றான் சரவணன். குட் மார்னிங் பாஸ் என்று பேச ஆரம்பிக்க, குட் மார்னிங் சொல்லு சரவணா, என்ன இவ்வளவு காலையிலே வந்திருக்க என்று தீரன் கேட்கவும், அதான் பாஸ், நேத்து அந்த அதிதி மேடம் பத்தி சொல்லியிருந்தீங்கல்ல, அதை பத்தி சொல்றதுக்காக தான் வந்தேன் என்று சரவணன் சொல்லவும், ம் சொல்லு என்று ஒர்க் அவுட் செய்து கொண்டே கேட்டுக்கொண்டிருந்தான் தீரன். அதிதி இன்ஃபோடெக்கோட போர்ட் ஆஃப் டைரக்டரா வினய் தான் இப்போ இருக்கானா, ஆனா இந்த காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனியில எல்லாம் எதுவும் கையை வைக்கலங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க பாஸ் என்று சரவணன் சொல்லவும், ஓ ஓ அப்ப அந்த அதிதி சொன்னதெல்லாம் என்று தீரன் கேட்கவும், ஆமாம் பாஸ், அவங்க சொன்னது உண்மைதான், இப்போ அவங்க ஹோட்டல்ல தான் தங்கியிருக்காங்க என்றான் சரவணன். ஏதோ யோசனை செய்து கொண்டே இருந்த தீரனை பார்த்த சரவணன் பாஸ் என்று அழைக்கவும், ம் என்று கேட்டான் தீரன். எனக்கு ஒரு டவுட் பாஸ் என்று சரவணன் கேட்கவும், என்ன என்றான் தீரன். இல்ல அதிதி மேடம் ஏன் இவ்வளவு பண்ணணும், இதுக்கெல்லாம் அவசியமே இல்லையே, அவங்களுக்கு எது ப்ராஃபிட்டோ அதை சூஸ் பண்ணியிருக்கலாம்ல என்று சரவணன் கேட்கவும், எனக்கும் அதே டவுட் தான், அதிதிக்கு ப்ராஃபிட்டை விட வேற ஏதோ ஒன்று தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன் என்று தீரன் சொல்லவும், ஆமாம் பாஸ், அன்னைக்கு நம்ம ஷேர்ஸ்லாம் டவுன்ல இருந்தப்ப நம்ம போர்டு மெம்பர்ஸ்கிட்ட கன்வின்ஸ் பண்ணி அவங்க நம்ம கூட பிஸ்னஸ் பண்ண வந்ததெல்லாம் உங்க மேல இருக்க நட்பு இல்லை மரியாதைன்னு நினைச்சேன். ஆனா அவங்க அப்பா கிட்ட உங்களுக்காக சண்டை போட்டுட்டு வரணும்னு அவசியம் இல்லைங்களே என்று சரவணன் சொல்லவும், ஆமா, இந்த தீரனுக்கு தெரியாம எந்த விஷயமும் இண்டஸ்ட்ரியில இருக்காதுன்னு கூடிய சீக்கிரம் எல்லாருக்கும் தெரியும் என்றான் தீரன். இப்போ இந்த காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் லான்ச் வேற இருக்கு, என்ன பாஸ் பண்றது என்று சரவணன் கேட்க, அதெல்லாம் பிளான் பண்ணபடி நடக்கும், ஆனா வேற மாதிரி என்று தீரன் சொல்லவும், தீரன் ஏதோ திட்டம் வைத்திருக்கிறான் என்று புரிந்து கொண்ட சரவணன் ஓகே பாஸ் என்று புன்னகைக்கவும் இருவரும் பேசிக்கொண்டிருந்தனர். தூக்கம் கலைந்து எழுந்த தியா அருகில் கையை நீட்டி தீரனை தேடவும் அவன் அங்கு இல்லை. கண்விழித்து தியா பார்க்க அருகில் தலையணை மட்டுமே இருக்கவும் அதை தூக்கி எறிந்தவள் எங்க போனான் இந்த தீரன் என்று புலம்பிக் கொண்டே இருக்கவும் அப்பொழுதுதான் தன்மேல் ஆடை இல்லாததை உணர்ந்தாள் தியா. சட்டென அங்கிருந்த பிளாங்கெட்டை எடுத்து தன்மேல் மூடிக்கொண்டவள் முன்தினம் இரவு நடந்ததை நினைத்து சிரித்து கொண்டே உட்கார்ந்திருந்தாள். எங்க போயிட்டான் இந்த தீரன் என்று யோசித்த தியா மெல்ல எழுந்து குளியல் அறைக்கு சென்று குளித்து முடித்து உடை மாற்றியவள் தீரனை தேடி கீழே வந்தாள். அங்கு டேவிட் காரை துடைத்து கொண்டிருக்க அவனை பார்த்தவள் குட் மார்னிங் அண்ணா என்று சொல்லவும் குட் மார்னிங் சிஸ்டர் என்றான். அம்மா தீரன் எங்க என்று தியா கேட்கவும், இந்த நேரத்துல வேற எங்கம்மா இருப்பாரு, ஜிம்ல தான் என்று சொல்லவும் சரிண்ணா என்று சொல்லிவிட்டு ஜிம்மிற்கு சென்றாள். அங்கு தீரனும் சரவணனும் பேசிக்கொண்டிருக்க சரவணனை பார்த்ததும், சரவணன் அண்ணா குட் மார்னிங், எப்போ வந்தீங்க என்று கேட்டுக்கொண்டே வரவும், இப்பதான் மேடம் வந்தேன் என்றான். அவனை பார்த்து முறைத்த தியா, உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் மேடம்னு சொல்லாதீங்கன்னு என்று தியா கோபமாக சொல்லவும் சரவணன் விழித்து கொண்டு நின்றான். தீரன் சிரித்தபடியே வேற என்ன சொல்லணும் என்று கேட்கவும், எப்பவும் போல சிஸ்டர்னே கூப்பிட்டா நல்லா இருக்கும் என்று தியா சொல்லவும், உடனே சரவணன் ஐயோ இல்லைங்க மேடம் என்று மறுக்கவும், அதான் அவளே ஆசைப்படுறல்ல சிஸ்டர்னே கூப்பிடு என்றான் தீரன். சரவணன் புன்னகைத்தபடியே சரி என்று தலையாட்ட, சரி சொல்லுங்க காஃபி சாப்பிட்றீங்களா என்று தியா கேட்கவும், இல்லம்மா நான் சாப்பிட்டேன் என்றான் சரவணன். சரி என்ன அவ்வளோ சுவாரஸ்யமா பேசிட்டு இருந்தீங்க, என்ன விஷயம் என்று கேட்டாள் தியா. சரவணன் சொல்வதா வேண்டாமா என்று யோசிக்கவும், சரவணா நீ கிளம்பு நான் சொல்லிக்கிறேன் என்று தீரன் சொல்லவும், சரிங்க பாஸ் என்று சொல்லிவிட்டு வரேன் சிஸ்டர் என்று தியாவிடமும் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான் சரவணன். சரவணன் சென்றதும் தியா தீரனின் அருகில் வந்தாள். தீரன் பெக்டோரல் ஃப்ளை எக்ஸசைஸ் செய்து கொண்டிருக்க அவனது மசில்ஸ் அழகாக தெரிந்தது. அதை பார்த்தவள் அவன் மடியில் சென்று உட்கார்ந்து அவனது ஆம்சை தன் கையால் அமுக்கவும், தீரன் என்னடி பண்ற என்று கேட்டான். தியா உடனே திரும்பி உட்கார்ந்தவள் தீரன் பிடித்திருந்த எக்யூப்மெண்ட்ஸின் இரு பிடியையும் பிடித்து கொண்டு, நானும் கூட எக்ஸசைஸ் பண்றேன் என்று சொல்லவும் தீரன் சிரித்து விட்டான். என்ன நீ எக்ஸசைஸ் பண்ண போறியா என்று தீரன் கேட்க, ஆமா என்று தியா தன் கண்களை சிமிட்டவும், சரிதான் என்றான் தீரன். தியா அவனை கண்ணாலேயே கிட்டே வருமாறு அழைக்க, என்னடி என்று தீரன் கேட்கவும், தியா மெல்லமாக அவன் காதருகில் சென்றவள், நைட்டு தான் ஹெவி ஒர்க் அவுட் ஆச்சே, இப்போ எதுக்காக நீ இங்க வந்து உட்கார்ந்திருக்க என்று தியா கேட்கவும், அவளிடமிருந்து அதை சற்றும் எதிர்பார்க்காத தீரன் அவளை பார்த்து ஆச்சரியத்தில் விழித்தான். ஏய் பூனைக்குட்டி, என்ன பேச்சு பேசுற நீ என்று கேட்கவும், உண்மைதானே சொன்ன என்றாள் தியா. ஆமா ஆமா என்று தன் தலையை இருபுறமும் ஆட்டிய தீரன், நீ சொன்னதும் சரிதான், ஆனா நைட்டு நீ தானே செம்ம ஒர்க் அவுட் பண்ண, உனக்கு எதுக்கு இப்போ எக்ஸசைஸ் என்று தீரன் கேட்கவும் தியாவின் கன்னங்கள் சிவந்து போயின. அதனை காட்டிக்கொள்ளாத தியா, சரி சரி நான் போறேன் என்று தியா அங்கிருந்து எழ முயலவும் அவளை பிடித்து தன் மடியில் அமர்த்தியவன், ஒர்க் அவுட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ எங்க ஓடுறீங்க மேடம் என்று கேட்க, இல்லை இல்லை நான் பண்ணல என்றாள் தியா. அவளது கூந்தல் வாசத்தை நுகர்ந்த தீரன் அவளது காதோரம் முத்தமிட்டு, வா பண்ணலாம் என்று அவளது கழுத்தை செல்லமாக கடிக்க தியா உணர்ச்சி மிகுதியில் அவனது இரு கைகளையும் இறுக்கமாக பிடித்து கொண்டாள். தீரனும் அவளிடம் செல்ல சேட்டைகள் செய்ய துவங்கினான்.
இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.